Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு டைப் ஆஃப் பன்னீர் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபுல் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கெலாம் ஒரு சூப்பரான ஒரு பன்னீர் குருமா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதம், வெள்ளை பிரியாணிக்கெலாம் செம்மையான ஒரு சைட் டிஷ் ரெசிபினே சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளோட வரும். வாங்க Video பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பன்னீர் குருமா தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் கசகசா, மிளகு, சீரகம், சோம்பு அதையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உடச்சக்கல்லையும் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு பத்தை. ஸோ இது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிவிடுங்க. அதாவது கடாயில் எண்ணெய்லாம் ஊற்றாமல் அப்படியே ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ஒரு குருமா ரெசிபினே சொல்லலாம். ஸோ பன்னீரை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை பன்னீர் ஊறட்டும். அதுக்கப்புறமா தவாவில் கொஞ்சம் நெய் விட்டு நம்ம பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து பாருங்கள், கோல்டன் ரோஸ்ட் ஆயிடுச்சு, செமையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பேனில் கொஞ்சமாக எண்ணெய், பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கடல் பாசி, 3 பச்சை மிளகா, 3லேருந்து 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம். ஸோ பச்சை மிளகாவோட காரம் தான் இந்த குருமாவில் இருக்கும். ஸோ வந்து இது கொஞ்சம் ஸ்பைஸியே இல்லாமல் சூப்பரான குருமானே சொல்லலாம். ஸோ மஞ்சத்தூள், கரம் மசாலா, கல்லுப்பு, பச்சை பட்டாணி, வேக வச்ச பச்சை பட்டாணி அதையும் வந்து போட்டுக்கோங்க. ஸோ கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கல்லுப்பு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு. நம்ம அரைச்ச விழுதியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். இதில் ரோஸ்ட் பண்ண பன்னீரை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பன்னீர் குருமானே சொல்லலாம். ஸோ லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி போடுங்க. அவ்வளோதாங்க, செம்மையான ஒரு பன்னீர் குருமா ரெசிபி, பச்சை பட்டாணியோட மட்டர் பன்னீர் குருமானே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம சப்பாத்தி ஒரு பக்கம் போட்டுட்டு நல்லா வந்து மேலே நெய் விட்டு சூப்பரான பன்னீர் குருமாவோட சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரி, இட்லி, தோசைக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நம்ம அடுத்த ரெசிபி பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து பன்னீரை ஸ்லைஸ் பண்ணி அதில் லைட்டாக கஸ்தூரி மேத்தி போட்டு நம்ம வந்து தவாவில் வந்து அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கோல்டன் ரோஸ்ட்டாக. ஸோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிரியாணியில் ஒரு ஏலக்காய், 2 கொஞ்சமாக பட்டை, 2 லவங்கம் போட்டுக்கிறேன். ஒரு 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து குருமாவும் இருக்காது, கிரேவியாகவும் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ கல்லுப்பு வந்து முன்னாடியே போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா சீக்கிரமாகவே வதங்கிடும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி இல்லைன்னா சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஸோ குடமிளகா இதுக்கு போட்டுக்கலாம், கேரட்டும் போட்டுக்கலாம். பாதி குடமிளகா பாதி கேரட்டு போட்டுக்கிறேன். ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணால் இது பண்ணிக்கோங்க. தக்காளியை வந்து கொஞ்சம் நான் அரைச்சும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம பாதி தக்காளி பொடியாக நறுக்கி ஒரு தக்காளி வந்து நீங்கள் வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. ஸோ காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஸோ இது நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. மசாலா வாசனைலாம் நல்லா போகட்டும். ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து இது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் இது கிரேவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அப்போ தான் இது டேஸ்ட் செமையாக இருக்கும். நல்லா வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காவும் கசகசாவும் வச்சு அரைச்சது அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா இது கொதிக்கும் போது நம்ம பன்னீரையும் வந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்காது, கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு கஸ்தூரி மேத்தியும் கடைசியாக போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு பன்னீர் கிரேவினே சொல்லலாம். ஸோ தேங்காய் பால் சாதம் வெள்ளை பிரியாணிக்கெலாம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி லிக்விடாக இருக்கே நல்லா இருக்குமாலாம் யோசிக்க வேணாம். இந்த மாதிரி செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சூப்பராக ரெண்டு ரெசிபியும் ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம். சப்பாத்தி பொரிக்கலான சூப்பரான ஒரு குருமா ரெசிபி, அதே மாதிரி தேங்காய் பால் சாதம் வெள்ளை பிரியாணிக்கு செம்மையான ஒரு சைடிஷ் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரெண்டு ரெசிபியும். இந்த Video பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.